சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இஸ்ரேல் ஹமாஸ் போரில் புதிய திருப்பம், இஸ்ரேலை எதிர்க்கும் IDF வீரர்கள், அமெரிக்காவின் ஒரே சாதனை ஏமன் பொதுமக்களை கொல்வதுதான் அன்சாருல்லா செய்தி தொடர்பாளர் கண்டனம், ஓமனில் நடக்கும் அமெரிக்கா ஈரான் பேச்சுவார்த்தை, ஈரானை இன்று தாக்கும் ட்ரம்ப், ஈரான் மீது பறந்து ஒத்திகை பார்க்கும் அமெரிக்க குண்டுவீச்சு விமானங்கள், ரஷ்யாவுக்காக 155 சீன வீரர்கள் கடவுச்சீட்டு தரவுகளுடன் ஜெலன்ஸ்கி வெளியிட்ட தகவல் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
இஸ்ரேல் ஹமாஸ் போரில் ஒரு பெரிய திருப்பமாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளில் பணியாற்றுகின்ற 1000க்கும் மேற்பட்ட வீரர்கள் காசா பகுதியில் இஸ்ரேலின் இடைவிடாத தாக்குதலை எதிர்த்திருக்கிறார்கள். 1000க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய வீரர்கள் கையெழுத்திட்ட ஒரு கடிதத்தில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையிலான இஸ்ரேலிய அரசாங்கம் அரசியல் ஆதாயங்களுக்காக காசா போரை தீவிரப்படுத்துவதாகவும் இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீண்டும் கொண்டுவர எந்த தீவிர முயற்சிகளையும் எடுக்கவில்லை என்றும் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். வியாழக்கிழமை இஸ்ரேலிய ஊடகங்களால் வெளியிடப்பட்ட அந்த கடிதத்தில் 1000க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய வீரர்கள் காசா பகுதியில் இஸ்ரேலிய படைகளின் ராணுவ நடவடிக்கைகள் உண்மையில் இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்பதை நோக்கமாக கொண்டதா அல்லது நெதன்யாகு ஆட்சியின் அரசியல் தோல்விகளை மறைப்பதற்கான ஒரு முகமூடியா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இஸ்ரேல் ஹமாஸ் போரை முடிவுக்கு கொண்டு வருவதாக இருந்தாலும் பணைய கைதிகள் திரும்புவதை உறுதி செய்வதற்கு உறுதியான நடவடிக்கைகளை எடுக்குமாறு இஸ்ரேலிய வீரர்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த கடிதத்தில் இஸ்ரேலிய விமானப்படை மற்றும் இஸ்ரேலிய ராணுவத்தின் குறைந்தது 1000 ரிசர்வ் வீரர்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். காசாவில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் தங்கள் மிருகத்தனமான ராணுவ நடவடிக்கையை தீவிரப்படுத்தி வருகின்ற நிலையில் போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கான பல வழிகளை தடுத்திருக்கின்ற நிலையிலும் காசாவில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் தங்கள் மிருகத்தனமான ராணுவ நடவடிக்கையை தீவிரப்படுத்தி வரும் நிலையிலும் போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கான பல வழிகளை தடுத்திருக்கின்ற நிலையிலும் ஹமாஸ் ஆயுதங்கள் மற்றும் பிற பொருட்களை மீண்டும் சேமித்து வைக்க பயன்படுத்துவதாக கூறும் நிலையிலும் இந்த கடிதம் வந்திருக்கிறது. இதற்கிடையில் காசாவில் தனது ராணுவ நடவடிக்கைக்கு எதிராக குரல் கொடுத்த வீரர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று IDF எச்சரித்திருக்கிறது. கிளர்ச்சி வீரர்கள் இனி ரிசர்வ் ராணுவத்தில் பணியாற்ற மாட்டார்கள் என்று அறிவித்திருக்கிறது. ராணுவத்திற்குள் வேறுபாடுகளை உருவாக்குகின்ற எவரும் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள். இது நாம் ஒன்றாக போராட வேண்டிய நேரம். சண்டையிடுவதற்கு பதிலாக கேள்விகளை எழுப்புவது ஏற்றுக்கொள்ளப்படாது, ஏனெனில் அது வீரர்களின் மன உறுதியை குறைக்கிறது என்றும் ஒரு மூத்த IDF அதிகாரி குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை ஏமன் மீதான ஆக்கிரமிப்பிலிருந்து அமெரிக்கா நடத்திய ஒரே சாதனை பொதுமக்களை கொல்வதும் பொதுமக்களின் உள்கட்டமைப்பை அழிப்பதுமாகும் என்று ஏமன் அன்சாருல்லா இயக்கத்தின் செய்தி தொடர்பாளர் முகமது அப்துல் சலாம் கூறியிருக்கிறார். ஏமனின் அல் மசீரா செய்தி வலையமைப்பின்படி பொதுமக்கள் உள்கட்டமைப்பு மீதான தாக்குதல் ஏமன் மக்களுக்கு எதிரான குற்றம் என்றும் எதிரியின் தோல்வியை அது காட்டுகிறது என்றும் அப்துல் சலாம் கூறியிருக்கிறார். அமெரிக்காவின் குற்றங்கள் ஏமன் மக்கள் தங்கள் நியாயமான விலைகளை பின்தொடர்வதற்கான உறுதியை வலுப்படுத்தும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். சர்வதேச கப்பல் போக்குவரத்தின் பாதுகாப்பையும் செங்கடல் மற்றும் பாப் அல் மந்தாப் ஜலசந்தியின் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் நோக்கில் ஏமன் மீது தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்கா கூறுவது தவறான கூற்று என்றும் அன்சாருல்லா செய்தி தொடர்பாளர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேலிய ஆட்சியை ஆதரிப்பதும் பாதுகாப்பதும் காசா பகுதியில் வசிப்பவர்கள் மீதான படுகொலைகளை தொடர ஊக்குவிப்பதும் மட்டுமே ஏமனுக்கு எதிரான அமெரிக்க ஆக்கிரமிப்பின் ஒரே நோக்கம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இஸ்ரேலிய ஆட்சிக்கு அமெரிக்கா ஆதரவளிப்பதும் காசா மக்களை தொடர்ந்து படுகொலை செய்ய ஊக்குவிப்பதும் காட்டுமிராண்டிகள் மற்றும் காட்டுச் சட்டத்தின் சகாப்தத்திற்கு திரும்புவதற்கான அறிகுறியாகும் என்றும் அன்சாருல்லாவின் செய்தி தொடர்பாளர் கூறியிருக்கிறார். மறுபுறம் அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக இன்று ஓமனில் அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. நேரடி பேச்சுவார்த்தையை அமெரிக்கா விரும்புகின்ற நிலையில் மறைமுக பேச்சுவார்த்தைக்கு ஈரான் ஒப்புக்கொண்டிருக்கிறது. பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாவிட்டால் மோசமான விளைவு ஏற்படும் என்று டொனால்டு ட்ரம்ப் ஏற்கனவே எச்சரித்திருக்கின்ற நிலையில் ஈரான் மீது இன்று அமெரிக்கா குண்டுவீசி தாக்குதலை நடத்த இருக்கிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. மேலும் இரு நாடுகளிடையேயான இந்த பேச்சுவார்த்தை எப்படி நடக்கும் என்பது பற்றிய பரபரப்பான தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. இன்று ஓமனில் வைத்து அமெரிக்கா ஈரான் இடையே பேச்சுவார்த்தை என்பது நடைபெற இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவின் மத்திய கிழக்கு பிராந்தியத்திற்கான சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் பங்கேற்கிறார். ஈரான் சார்பில் அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி பங்கேற்கிறார். இந்த பேச்சுவார்த்தையில் ஓமன் மத்தியஸ்தம் செய்கிறது. அத்தோடு இந்த பேச்சுவார்த்தை என்பது நேரடியாக அமெரிக்காவுடன் இருக்காது, மறைமுகமாகத்தான் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று ஈரான் தரப்பில் திட்டவட்டமாக கூறப்பட்டிருக்கிறது. மாறாக அமெரிக்காவோ ஈரானுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று தெரிவித்திருக்கிறது. ஈரான் கூறுவது போல மறைமுக பேச்சுவார்த்தை என்பது அமெரிக்க பிரதிநிதிகள் ஒரு அறையிலும் ஈரான் பிரதிநிதிகள் இன்னொரு அறையிலும் இருப்பார்கள். இருதரப்புக்கும் இடையே ஓமன் மூலம் தகவல்கள் பரிமாற்றப்படும். அதேவேளை அமெரிக்கா கூறும் நேரடி பேச்சுவார்த்தை என்பது ஒரே மேசையில் ஒரு புறம் அமெரிக்க பிரதிநிதிகளும் மற்றொரு புறம் ஈரான் பிரதிநிதிகளும் இருப்பார்கள். இருவரும் நேருக்கு நேர் விவாதிப்பார்கள். ஆனால் ஈரான் மறைமுக பேச்சுவார்த்தை நடத்தவும் அமெரிக்கா நேரடி பேச்சுவார்த்தையையும் விரும்புகிறது. இதனால் ஓமனில் இன்று என்ன நடக்கும் என்பது பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால் தொடக்கத்திலேயே அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையே நேரடி பேச்சுவார்த்தையா மறைமுக பேச்சுவார்த்தையா என்பதில் பிரச்சனை ஏற்படலாம் என்று கூறப்படுகிறது. அதன் பிறகு ஒரு முடிவுக்கு வந்து இரு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் கூட அது சுமூகமாக முடிவதில் பல சிக்கல்கள் இருக்கின்றன. இதற்கிடையேதான் இந்த பேச்சுவார்த்தை குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சமீபத்தில் பத்திரிகையாளர்களிடம் ஒரு முக்கிய கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையில் நடக்கின்ற பேச்சுவார்த்தை என்பது வெற்றி பெறாவிட்டால் ஈரானுக்கு அந்த நாள் மிகவும் மோசமான நாளாக மாறிவிடும் என்றும் அவர் எச்சரித்திருந்தார். மேலும் ஈரானுடன் ஒப்பந்தம் செய்ய முடியுமா, ஒன்றாக அனைவரும் வாழ முடியுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்று டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதனால் இன்றைய நாள் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகவும் முக்கியமான ஒரு நாளாக இருக்கிறது. அமெரிக்காவுடன் அணுசக்தி திட்டம் தொடர்பான ஒப்பந்தம் நிறைவேற்றப்படாவிட்டால் சிக்கல் ஏற்படும். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நேரடியாக ஈரானை தாக்கலாம், ஈரான் மீது குண்டுகளை வீசலாம். இதற்கேற்ப அமெரிக்கா மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஈரானை சுற்றிய படைத்தளங்களில் 50,000 வீரர்களை குவித்திருக்கிறது. அதோடு குண்டுவீச்சுக்கு பெயர் பெற்ற B-2 போர் விமானங்களையும் அமெரிக்கா தயாராக வைத்திருக்கிறது. இதனால் ஓமனில் இன்று நடக்கின்ற அமெரிக்கா ஈரான் பேச்சுவார்த்தை என்பது அதிக கவனம் பெற்றிருக்கிறது. இந்த சூழலில் தான் அமெரிக்காவின் குண்டுவீச்சு விமானங்கள் ஈரான் வான்பரப்பில் பறந்து ஒத்திகை பார்த்திருக்கிறது. அமெரிக்காவின் மிகவும் சக்தி வாய்ந்த B-2 குண்டுவீச்சு விமானங்கள் அண்மையில் ஈரான் வான்பரப்பில் பறப்புகளை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. அமெரிக்க போர் விமானங்களுக்கு தமது வான்பரப்புகளை திறந்து விடுகின்ற அரபு நாடுகள் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று ஈரான் ஒரு பக்கம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்ற நிலையில், மறுபுறம் சத்தமின்றி அமெரிக்க விமானங்கள் ஈரான் மீது ஒத்திகை பறப்புகளை நடத்தியிருக்கிறது. இதனால் ஈரான் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது என்றே கூறப்படுகிறது. இதேவேளை ஈரானை சுற்றி இருக்கின்ற அமெரிக்க தளங்கள் குறிவைத்து தாக்கப்படும் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கின்ற நிலையில், ஈரானுக்கு மிக அருகில் ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கா ஒரு ரகசிய தளத்தை அமைத்து வருவதாகவும் பதற வைக்கின்ற தகவல்கள் வெளியாகி ஈரானை மேலும் நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. இறுதியாக உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்காக குறைந்தது 155 சீன குடிமக்கள் போரிடுவதாக ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இந்த வார தொடக்கத்தில் 2 சீன போராளிகள் பிடிபட்டதை அடுத்து ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். உக்ரைன் போர் தொடர்பில் ரஷ்யாவுக்கு சீனா உதவிகள் வழங்குவதாக குறிப்பிட்டு உக்ரைன் முன்வைக்கும் முதல் உத்தியோகபூர்வ குற்றச்சாட்டு இதுவாகும். பத்திரிகையாளர்களிடம் பேசும்போது தனது அரசாங்கத்தால் சேகரிக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் போரில் இன்னும் பல எண்ணிக்கையிலான சீன நாட்டினர் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற தன்னுடைய கருத்தை ஜெலன்ஸ்கி மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார். இந்த நிலையில் சீனா தரப்பில் தெரிவிக்கப்பட்ட பதிலில் சீனாவின் பங்கை சரியாகவும் நிதானமாகவும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் பொறுப்பற்ற கருத்துக்களை வெளியிட வேண்டாம் என்றும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு அறிவுறுத்துவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் சீனா உக்ரைன் நெருக்கடியை உருவாக்கவோ அல்லது அதற்கு தூண்டுதலாகவோ அல்ல என்றும் குறிப்பிட்டு நெருக்கடிக்கு அமைதியான தீர்வு காண்பதில் தீவிர ஆதரவாளராகவும் தீவிரமாக செயல்பட்டு வருவதாகவும் சீனா பதிலளித்திருக்கிறது. ஏற்கனவே உக்ரைன் முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை ஆதாரமற்றவை என்றே சீனா புறந்தள்ளி இருக்கிறது. ஆனால் அதன் பின்னரே சீன வீரர்கள் இருவர் உக்ரைன் படைகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உக்ரைனின் கிழக்கு டொனெட்ஸ்க் பகுதியில் உக்ரைன் படைகள் 6 சீன வீரர்களுடன் சண்டையிட்டு 2 கைதிகளை பிடித்ததாக ஜெலன்ஸ்கி கூறியிருக்கிறார். ஆனால் இதற்கு பதிலளிக்க சீனா முன்வரவில்லை. சீன விவகாரம் தீவிரமாக கண்காணிக்கப்பட வேண்டும் என ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். மேலும் கடவுச்சீட்டு தரவுகளுடன் 155 சீன வீரர்களின் முழு தகவல்களையும் உக்ரைன் அரசாங்கம் திரட்டியிருப்பதாக ஜெலன்ஸ்கி தற்போது வெளிப்படுத்தி இருக்கிறார்.
ரஷ்யா சமூக ஊடகங்கள் மூலமாக சீன குடிமக்களை ஆட்சேர்ப்பு செய்து வந்திருக்கிறது. இந்த விவகாரம் சீன அரசாங்கத்திற்கும் தெரியும் என்றே ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியிருக்கிறார். ஜெலன்ஸ்கியின் கருத்துக்களின் அடிப்படையில் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டதாக கூறப்படுகின்ற நபர்கள் உக்ரைனில் உள்ள போர்க்களத்திற்கு அனுப்பப்படுவதற்கு முன்பு மாஸ்கோவில் பயிற்சி பெறுகிறார்கள். அத்துடன் இடப்பெயர்வு ஆவணங்கள் மற்றும் உரிய சம்பளத்தையும் பெறுகிறார்கள். இந்த விவகாரத்தில் அமெரிக்காவும் எஞ்சிய உலக நாடுகளும் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என ஜெலன்ஸ்கி கோரியிருக்கிறார். இதையடுத்து பதிலளித்திருக்கின்ற அமெரிக்கா, ரஷ்யாவுக்காக சீன வீரர்கள் போராடுவதாக வருகின்ற செய்திகள் புதிய சிக்கலை உருவாக்கியிருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறது. ரஷ்யாவுக்கென அதிக வெடிமருந்துகள், கவச வாகனங்கள் மற்றும் ஏவுகணைகளை தயாரிக்க சீனா உதவி செய்வதாக அமெரிக்காவால் ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்டு வந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொளி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.